அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி சைடில் நாங்கள் எப்படி எள்ளு பொடி வந்து ரெடி பண்ணுவோம்னு சொல்லிட்டு தாங்க நான் இப்போ செய்ய போகிறேன். இப்போ இது வந்து எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து எவ்வளோ எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அளவுகள் வந்து நான் வந்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நூறு கிராம் எள்ளு எடுத்திருக்கேன். அடுத்து வந்து நூறு கிராம் எள்ளுனா ஐம்பது கிராம் உளுந்து எடுத்திருக்கேன். நாங்கள் வந்து உளுந்து வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போடுவோம். நான் சில நேரம் நாங்கள் உளுந்து சேர்க்காமே நாங்கள் வந்து செய்வோம். நான் வந்து இந்த டைம் வந்து ஒரு ஐம்பது கிராம் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். நூறு கிராம் எள்ளுனா ஒரு ஐம்பது கிராம் உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த உளுந்து சேர்க்காம கூட செய்யலாம், ரொம்ப நல்லா இருக்கும். நாங்கள் அதிகமாட்டு உளுந்து சேர்க்காம தான் எள்ளு பொடி வந்து செய்வோம். அடுத்து வந்து பதினஞ்சு கிராம் மிளகாத்தா, ஸோ காஞ்ச மிளகாய் வந்து பதினஞ்சு கிராம் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு கோழிக்காய் சைஸு புளி. இந்த புளி வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே போடுவோம், ஏன்னா பொடி வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. அதுக்காண்டி புளி வந்து ஒரு கோழிக்காய் சைஸ் நான் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு முழு பூண்டை ஒரு பூண்டு எடுத்திருக்கேன். அடுத்து அடுத்து வந்து கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இது காஞ்சதுக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு நான் வந்து உளுந்து வந்து வறுத்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு உளுந்து வந்து வறுத்துக்கணும். இந்த பொடி வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்க. எல்லாருக்கும் தெரியும் தான், இன்னும் தெரியாதவங்களுக்காண்டி நான் வந்து சொல்கிறேன். இதே மெஷர்மெண்ட்ல இந்த அளவுகளில் போடுங்க, பொடி ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இது உளுந்து இல்லாமல் கூட செய்யலாம். இதுலேயேட்டு நான் வந்து பூண்டும் சேர்த்துக்கிறேன். பூண்டையும் சேர்த்துட்டு எல்லாம் ரெண்டும் சேர்த்து நல்லா வறுக்கிறேன் நான். இப்போ இந்த உளுந்து வந்து நல்லா வறுத்து வரும்போது நான் இதில் வந்து மிளகா வத்தல், காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதையும் சேர்த்து நல்லா வறுக்கணும். இதோடு இப்போ கருவேப்பிலையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வறுக்கணும். மூ தீ வந்து ஃபுல்லாக கம்மி பண்ணிடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு வருங்க. இப்போ வந்து எல்லாம் சட்டுன்னு உளுந்து வந்து கரிஞ்சிரும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது வறுக்கணும். கருவேப்பிலை வந்து எவ்வளோ நாளும் போடலாம். பூண்டு கொஞ்சம் அதிகமாக வேணால் போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். இப்போ இதை நல்லா வறுத்தாச்சு பாருங்க. இந்த மாதிரி நான் வந்து உளுந்து வந்து வறுத்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அடுத்து வந்து எள்ளு வந்து வறுத்துக்கலாம். அதே பேனை திரும்ப சூடாக்கிட்டு இப்போ எள்ளு போட்டு வறுத்துக்கலாம்.
ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி படபடன்னு வெடிக்கவும் நல்லா வெடித்து நல்லா அடங்கும். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடணும், கரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி வெடிக்குது பாருங்க. இந்த மாதிரி வெடிக்கணும் எள்ளு வந்து. இப்போ இந்த மாதிரி எள்ளு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இந்த எள்ளை வந்து நல்லா ஆற வச்சுட்டு நல்லா கசக்கிக்கணும். கொஞ்சம் ரொம்ப கசக்காத லைட்டாக கசக்கிக்கணும். அந்த மேல த தோல் வந்து கொஞ்சம் வந்து கலண்டு வந்துடும். இது வந்து ரொம்ப இதாயிருச்சுன்னா கூட அந்த மாதிரி கலண்டு வந்துச்சுன்னா பொடி வந்து கசக்காது. அதுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு பெரிய ஜாரில் வந்து உளுந்து, அப்புறம் வந்து மிளகா, காஞ்ச மிளகா, அப்புறம் புளி, கருவேப்பிலை, பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து நான் ஒரு டைம் வந்து பொடி பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து எள்ளை வந்து கசக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து எள்ளை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ பொடியை வந்து இந்த பாருங்க, இந்த அளவுக்கு பொடி பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து எள்ளு வந்து எடுத்திருக்கேன். இந்த எள்ளை வந்து இந்த மாதிரி கசிக்கணும். இந்த பாருங்க, இந்த மாதிரி கசக்கிக்கோங்க. இந்த மாதிரி கசக்கிக்கிட்டிங்கன்னா ரொம்ப கசக்கிட்டீங்கன்னா லைட்டாக இந்த மாதிரி கசக்கிக்கணும். கசக்கிட்டா வந்து பொடியில் வந்து கசப்புத்தன்மை வந்து இருக்காது. அதுக்காக வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி லைட்டாக கசக்கிக்குவோம் வறுத்துட்டு. பாருங்க, நான் அந்த ஒரு ஜல்லடையில் போட்டு இந்த மாதிரி கசக்கிட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி வருது பாருங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இப்போ இந்த எள்ளை வந்து அந்த பொடியோடு சேர்த்து நல்லா இப்போ திரும்ப பொடி பண்ணிக்கலாம். உளுந்து ரெண்டையும் ஒன்றா சேர்த்து பொடி பண்ணால் உளுந்து வந்து பொடியாகாது. அதுக்காண்டி நான் தனித்தனியாட்டு பொடி பண்ணுறேன். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் வந்து மிளகா காஞ்ச மிளகா வந்து கொஞ்சம் அதிகமாகவே சே கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மி பண்ண ப கம்மி பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு பதினஞ்சு கிராம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா ஒரு பத்து கிராம் வந்து மிளகா காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, எள்ளு பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.